இன்னைக்கு நம்ம தஞ்சாவூர் ஸ்பெஷல் கும்பகோணம் கடப்பா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ப்ரெஷர் குக்கரில் பாசிப்பருப்பு, உருளைக்கிழங்கு, மஞ்சள் தூள், உப்பு, தேவையான தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ஒரு 5 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. குக்கர் விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் வெந்த உருளைக்கிழங்கு தோலை எடுத்துட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா, சோம்பு, பூண்டு, நறுக்குன இஞ்சி, பச்சை மிளகாய், தண்ணி சேர்த்து ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். ஒரு அகலமான பேனில் எண்ணெயை ஊற்றி இதில் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, நறுக்குன வெங்காயம், கருவேப்பிலை, நறுக்குன தக்காளி, உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. அரைச்ச விழுதை சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பேனை மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். இது கூட வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து கொதிக்க விடுங்க. அடுத்து மசிச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து 10 நிமிஷம் கொதிக்க விட்டு நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்து கலந்து விடுங்க. அட்டகாசமான கும்பகோணம் கடப்பாவை சூடான இட்லி கூட சர்வ் பண்ணி ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.